அனைவருக்கும் வணக்கம். Tamil K S R channel Tiruchendur Murugan பிள்ளை தமிழ் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். இன்று பார்க்கக்கூடிய பகுதி முருகனின் தோத்திர பாடல்கள், முருகனை வழிபடுவதற்குரிய தோத்திர பாடல்கள் என்று சொல்லக்கூடிய தலைப்பில் ஏற்கனவே மூணு செயல் பார்த்துருக்கோம். இன்று பார்க்கக்கூடிய செயல் பகுதி நான்காவது செயல். செயலை பார்ப்போம். இன்னும் ஒரு கால் எனது இடுப்பை குன்றுக்கு கொள் நவில் வேல் சூர்த்தடிந்த கொற்றவா முன்னர் பனிவேய் நெடுங்குன்றம் பட்டுருள தொட்ட தனி வேலை வாங்க தகும் என்று சொல்லக்கூடிய செயல். இதனுடைய தெளிவுரை: அவுணரை அழிக்கும் தொழிலை இயல்பாகவே பெற்றுள்ள வேலினால் சூரபதுமனை கொன்ற வெற்றி பொருந்திய தலைவனே, நீ முன்னர் குளிர்ந்த தன்மையும் மூங்கிற் புதர்களும் நிரம்பிய நெடிய கிரஞ்சகிரியின் மேல்பட்டு அதனுள் உருவிச் செல்லுமாறு விடுத்து செல்லுமாறு விடுத்து நினது நிகரற்ற வேலாயுதத்தை இனியும் ஒரு கால் எனது துன்பம் என்னும் மலையை பின்பற்றுவதற்காக எறிதல் வேண்டும். அடுத்து செய்யுள் எண் ஐந்து. உன்னை ஒழிய ஒருவரையும் நம்பிலேன், பின்னை ஒருவரை யான் பின் செல் செல்லேன். பன்னிரு கை கோலப்பா வானோர் கொடிய வினை தீர்த்தருளும் வேலப்பா செந்தி வாழ்வே. தெளிவுரை: அழகிய பன்னிரு திருக்கரங்களை உடைய பெருமானே, இந்த இடத்துல முருகப்பெருமானை சொல்வது. தேவர்களின் கொடிய துன்பங்களை நீக்கி அருளிய வேலினை ஏந்திய கந்தவேலனே, பக்தர்களுக்கு அருள் செய்ய திருச்செந்தூரில் எழுந்தருளி இருக்கும் செந்தில் வேலா, நான் உன்னையன்றி வேறு எவரையும் கடவுள் என்று நம்ப மாட்டேன். இனி எவரையும் ஒரு பொருளை வேண்டி அவர் பின் செல்ல மாட்டேன்.
அடுத்த செய்யுள் எண் ஆறு. அஞ்சி முகம் தோன்றிற் ஆறு முகம் தோன்றும். வெஞ்சமரில் அஞ்சல் என வேல் தோன்றும். நெஞ்சில் ஒருகால் நினைக்கின் இரு காலும் தோன்றும். முருகா என்று ஓதுவார் முன். தெளிவுரை: அன்புடன் முருகா முருகா என்று நின் திருநாமத்தைச் சொல்பவரிடத்து பகைவருடைய அஞ்சுகின்ற முகம் தோன்றுமாயின் அப்பகைவர் முன்னாக அந்த அடியவர்களை காத்தருள் காத்தருள ஆறு முகங்கள் தோன்றும். அப்பகைவர் விளைக்கும் கொடிய போரில் பக்தர்களுக்கு பயம் தோன்றினால் அப்பக்தர்களுக்கு பயப்படாதே என்று ஆறுதல் வார்த்தை கூறிக்கொண்டு வேல் தோன்றும். அடியார்கள் நெஞ்சில் முருகா என்று ஒரு முறை அவ அவனை சிந்தித்து கூறுவாராயின் எம்பெருமானுடைய திருவடிகள் இரண்டும் அங்கே தோன்றும். அடுத்தது ஏழாவது செய்யுள். முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கை மு ஒரு கை முகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கை தொழுவேன் நான். தெளிவுரை: முருகப் பெருமானே, திருச்செந்தூரின்கண் எழுந்தருளியிருக்கும் செந்தில் வேலனே, திருமாலின் திருமக திருமருமகனே, சிவகுமாரனே, ஒரு யானை கையுடைய திருமுகம் பொருந்திய விநாயகப் பெருமானது திருத்தம்பியே, நான் எனது தண்டை அணிந்த திருவடிகளை என்றும் நம்பி கை குவித்து வணங்குகின்றேன் என்று சொல்லக்கூடிய பகுதி. அடுத்து இதிலே எட்டாவது செயல் இருக்குது, அது அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.